எங்கு வலிக்குமோ அங்கு தாக்குவோம், மீண்டும் ஃபெயில்டு Asim Munir கதறல். இந்தியாவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கும் தீவிரவாதி Asim Munir. உள்நாட்டு நெருக்கடியை மறைப்பதற்காக போலி வேஷம் போடும் Asim Munir. Sindh தனி தேசம் கோரி Karachi யில் வன்முறை. பாகிஸ்தானின் இராணுவ ஆட்சி மற்ற நாடுகளுக்கு பாதிப்பு என்பதை விட பாகிஸ்தான் மக்களுக்கு தான் பாதிப்பு, அமைச்சர் Jaishankar கருத்து. பார்க்கலாம் இந்த வீடியோவில். பாகிஸ்தானின் முப்படை தளபதியும் தற்போதைய இராணுவ தலைவருமான ஃபீல்டு மார்ஷல் Asim Munir இந்தியாவை எச்சரித்துள்ளார். இஸ்லாமாபாத்தின் இறையாண்மை அல்லது பிராந்திய ஒருமைப்பாட்டை சவால் செய்யும் முயற்சிகள் எதுவும் ஏற்க முடியாது என்றும் பாகிஸ்தானின் உறுதியை யாரும் சோதிக்க அனுமதிக்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். முதன்முறையாக முப்படைகளின் தளபதியாக பொறுப்பேற்ற பின்னர் முதல் இராணுவ கௌரவ கூட்டத்தில் பேசிய Asim Munir, இந்தியா எந்த தவறான கணிப்பிலும் இருக்கக்கூடாது, தாக்குதல் நடத்தினால் பாகிஸ்தானின் பதில் இன்னும் வேகமானதாகவும் கடுமையானதாகவும் இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த எச்சரிக்கை இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் இரு நாடுகளுக்கிடையே பதற்றம் அதிகரித்துள்ள நேரத்தில் வந்துள்ளது. கடந்த மே மாதம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமித்த காஷ்மீரில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது சிந்தூர் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பாகிஸ்தானின் சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஆக உயர்ந்ததும் Asim Munir தனது முதல் உரையிலேயே இந்தியாவையும் ஆப்கானிஸ்தானையும் கடுமையாக எச்சரித்துள்ளார். அவர் முன்பு கூறியது போலவே காஷ்மீர் எங்களுக்கு முக்கியம், எங்கு வலிக்குமோ அங்கு நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று தற்போதும் கூறியிருக்கிறார். ஆப்கானிஸ்தான் குறித்து குறிப்பிடுகையில், பாகிஸ்தானை ஆதரிக்கிறீர்களா அல்லது தடை செய்யப்பட்ட தீவிரவாத குழுக்களான தேரிக்கி தலிபான்களை ஆதரிக்கிறீர்களா, இவற்றில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்யவும் என்று கூறியுள்ளார். மூன்றாவதாக அவர் கூறிய ஒன்றுதான் நமக்கு சிரிப்பை வரவழைக்கும். அதாவது, பாகிஸ்தான் அமைதியை விரும்பும் நாடு, ஆனால் யாரும் எங்களை சோதிக்க முடியாது, பாகிஸ்தான் வெல்ல முடியாத நாடு என்று கூறியிருக்கிறார். பாகிஸ்தான் அமைதியை விரும்பும் நாடு என்று சத்தியம் செய்து சொன்னாலும் சிறுபிள்ளை கூட நம்மை பார்த்து முறைக்கும், அப்படி ஒரு பயங்கரவாத நாடு. அமெரிக்க முன்னாள் பாதுகாப்புத்துறை அதிகாரி மைக்கேல் ரூபின் பாகிஸ்தான் நாட்டை பயங்கரவாத நாடாக அறிவிக்க வேண்டும், அசீம் முனீரை கைது செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். இந்த நிலையில்தான் அமெரிக்க எம்பிக்களும் பாகிஸ்தானுக்கு எதிராக அழுத்தம் கொடுத்திருந்தனர். இதையெல்லாம் மறந்துவிட்டு Asim Munir இந்தியாவுக்கு எதிராக ஒரு தீவிரவாதி போன்று பேசிக்கொண்டிருக்கிறார். முனீர் எதற்காக தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுகிறார் என்று பார்க்கலாம். காஷ்மீர் பாகிஸ்தானின் உயிர் நாடி என்ற கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார். தேவைப்பட்டால் பத்து போர்களையும் நடத்துவோம் என்கிறார். உள்நாட்டு அரசியல் தோல்வி மற்றும் இராணுவ தோல்விகளை மறைப்பதற்காக இந்தியாவுக்கு எதிராக பேசி வருகிறார் Asim Munir. பாகிஸ்தான் பொருளாதாரம் பயங்கர நெருக்கடியில் உள்ளது. கடந்த ஆண்டு மட்டும் எழுநூத்தி எண்பத்தி நான்கு தீவிரவாத தாக்குதல்கள் நடந்துள்ளன. ஐநூற்றி எழுபத்தொன்பது பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர். முன்னூற்றி எண்பத்தி மூணு பாதுகாப்பு வீரர்கள் உயிரிழந்துள்ளனர் என்று நாட்டையே உலுக்கி இருக்கிறது இந்த சம்பவங்கள்.
சிபிஇசி திட்டங்களில் தோல்வி, சீனாவும் அதில் அதிருப்தி அடைந்துள்ளது. பாகிஸ்தானிடமிருந்து சீனா சிறிது சிறிதாக விலகிச் செல்கிறது. இந்த நிலையில் உள்நாட்டு பிரச்சனைகளை மறைப்பதற்காக, மக்களின் கவனத்தை திசை திருப்புவதற்காக இவ்வாறு பேசி வருகிறார். ஹிட்லர் தனது ஆட்சியில் இதுபோன்ற உத்திகளைத்தான் பயன்படுத்தியிருந்தார். தவறுகளை மறைப்பதற்காக தேசப்பற்று காட்டுவது, மீண்டும் மீண்டும் பொய் பேசுவது, தவறான பிரச்சாரம் மேற்கொள்வது ஆகியவற்றை செய்து வந்தார். அதையே தான் பாகிஸ்தான் ஹிட்லரும் தீவிரவாதியுமான Asim Munir செய்து வருகிறார். அதாவது வீரவசனம் பேசிவிட்டால் மக்கள் நம்பி விடுவார்கள், இந்தியாவுக்கு எதிராக பெரிய திட்டம் வைத்திருக்கிறார் என்ற போலி பிம்பத்தை கட்டமைக்கிறார். நம் நாடு அணு ஆயுத நாடு என்று உலகை மிரட்டும் தொனியில் முனீர் பேசி வருகிறார். ஆனால் உள்நாட்டில் மக்கள் சோற்றுக்கு இல்லாமல் சவுதிக்கு சென்று பிச்சை எடுக்கிறார்கள். இதனால் சவுதி அரசு பாகிஸ்தான் மக்களுக்கு விசா மறுத்துள்ளது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், தென்னாப்பிரிக்கா, நேபாளம், இலங்கை ஆகிய நாடுகளும் பாகிஸ்தான் மக்களுக்கு விசா மறுத்துள்ளன. பாகிஸ்தான் மக்கள் தஞ்சம் புகுந்து வருகிறார்கள் என்று இலங்கை மற்றும் நேபாளம் பாகிஸ்தான் மக்களுக்கு விசா மறுத்துள்ளது. இப்படி கேடுகட்ட ஆட்சியை நடத்தி கொண்டு இந்தியாவை சீண்டி வருகிறார் Asim Munir. இந்தியாவுக்கு இன்று பல நாடுகள் இலவச விசா வழங்கி வருகின்றன. இந்தியர்கள் எங்கு சென்றாலும் மரியாதை, மதிப்பு இருக்கிறது. புதியதாக உருவாக்கப்பட்டிருக்கும் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் ஹெட் குவார்ட்டர்ஸ் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைப்பில் வரலாற்று சிறப்புமிக்க மாற்றம் என்று முனீர் கூறுகிறார். இந்தியாவை காப்பியடித்து இந்த அமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். அது கூட சுயமாக செயல்பட தெரியவில்லை. சிடிஎஃப் பதவியில் ஐந்து ஆண்டுகளுக்கு Asim Munir நியமிக்கப்பட்டுள்ளார். அதே சமயம் அவர் இராணுவ தலைவராகவும் தொடருவார். இந்த நிலையில்தான் Karachi யில் தனி சிந்து தேசம் கோரி கலவரம் வன்முறை வெடித்துள்ளது. பாகிஸ்தானின் Karachi யில் தனி சிந்து தேசம் கோரிக்கையுடன் எழுந்த போராட்டங்கள் வன்முறையாக மாறி தீவிரமடைந்துள்ளன. Karachi முழுவதும் போராட்டம் வெடித்துள்ளது. போலீசார் கட்டுப்படுத்த முடியாமல் திணறி வருகின்றனர். சிந்து தேசம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பிரிவினையின் போது பாகிஸ்தானுடன் இணைக்கப்பட்டது. பாகிஸ்தான் அடக்குமுறைக்கு எதிராக ஐநா மற்றும் பிரதமர் மோடிக்கு சிந்து குழுக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். பல ஆண்டுகளாக சிந்து தனி தேசம் கோரி போராடி வரும் மக்களுக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் அடக்குமுறை கையாண்டு வருகிறது. அமைப்புகளின் தலைவர்களை கடத்தி வருகிறது. பெண்களை சித்திரவதை செய்து வருகிறது. இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் Rajnath Singh சமீபத்தில் சிந்து தேசம் குறித்து பேசியிருந்தார். இவரது அந்த குரல் சிந்து தேசம் முழுவதும் எதிரொலித்துள்ளது. என் தலைமுறையில் பல சிந்து இந்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சிந்து பிரிக்கப்பட்டதை மனதளவில் ஏற்றுக்கொள்ளவில்லை. நாளை மீண்டும் சிந்து இந்தியாவுக்கு திரும்பும் வாய்ப்பு உள்ளது என்றார். தற்போது பாகிஸ்தான் முழுவதும் பற்றி எரிந்து கொண்டுள்ளது. ஒரு பக்கம் தேரிக்கி தலிபான்களின் வன்முறை, பலூசிஸ்தான் பிரிவினைவாத போராட்டம், ஹைபர் பக்துன்வா போராட்டம் என்று பாகிஸ்தான் நாடே போர்க்களம் போல் காட்சியளித்து வருகிறது. மறுபக்கம் இம்ரான்கானின் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக கூறி அவரது மூன்று சகோதரிகள் மீண்டும் அடியாலா சிறை நோக்கி பயணம் மேற்கொண்டனர். நேற்று இரவு முழுவதும் சிறையின் வாசலில் தங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஏன் இம்ரான்கானை காரணமில்லாமல் சிறையில் வைத்து சித்திரவதை செய்கின்றனர்? அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். பிடிஐ கட்சி தலைவர்களும் அவருடன் சிறை நோக்கி சென்றனர். உள்நாட்டில் சட்டம் ஒழுங்கை சரி செய்ய முடியாத Asim Munir இந்தியாவின் மீது பாய்ந்து வருகிறார். பொதுவாக Pakistan ஜனநாயக நாடல்ல, அதனால் அங்கு சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கும் என்று நாம் கருதிவிட முடியாது. Asim Munir இராணுவ தளபதியாக இருந்தபோதும் எப்போதும் போரை தூண்டுவதைப் போல் பேசி வந்தார். தற்போதும் அதையே தான் கையாண்டு வருகிறார். நடப்பாண்டின் ஏப்ரல் மாதம் காஷ்மீர் பாகிஸ்தானின் முக்கிய பகுதி, எங்கு தாக்கினால் வலிக்குமோ அங்கு தாக்குவோம் என்று Asim Munir கூறியிருந்தார். அதன் பிறகு சில நாட்களில் பகல்காம் தாக்குதல் நடந்தது. இப்போதும் இந்தியாவுக்கு மிரட்டல் விடும் தொனியில் பேசியிருக்கிறார். கடந்த நான்கு ஆண்டுகளில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இம்ரான்கானை பதவியிலிருந்து தூக்கி வீசினார் Asim Munir. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நூற்றுக்கணக்கான வழக்குகள் போட்டு சிறையில் அடைத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தலை தன் ஆதரவாளர்களுக்காக மாற்றினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்தியாவுடன் மோதலை தொடங்கினார். அதே ஆண்டு நாட்டின் சர்வாதிகாரம் கொண்ட முப்படை தளபதியாக மாறியிருக்கிறார். எதற்கு அந்த நாட்டில் பிரதமர், அதிபர் பதவி? அதிபர் ஆசிப் அலி சர்தாரி மற்றும் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் இருவரும் ராஜினாமா செய்ய வேண்டும். வெட்கமில்லாமல் பதவியில் ஒட்டி கொண்டு இருக்கிறார்கள். நான்கு ஆண்டுகளில் Asim Munir கிங் மேக்கராக இருந்து கிங்காக மாறியுள்ளார். இந்த ஆபத்தான மனிதரிடம்தான் பாகிஸ்தானின் அணு ஆயுத பட்டனும் உள்ளது. இது இந்தியாவுக்கு மட்டுமில்லை, உலக நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. இவரை பின்னால் இருந்து இயக்குவது ட்ரம்ப். இவரும் மோசமான மனிதர். இவரது தூண்டுதலில் Asim Munir என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஹிட்லர் போன்ற தலைவர்களுக்கு வரலாற்றில் என்ன நடந்தது என்பது தெரியும். அரசியல் நெருக்கடி முற்றி தற்கொலை செய்து கொண்டார் ஹிட்லர். ஆணவம்தான் தற்போது அசிம் முனீரை அழித்துக் கொண்டிருக்கிறது. சமீபத்தில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Jaishankar அளித்திருந்த பதிலில், India Pakistan உறவில் இருக்கும் பெரும்பாலான பிரச்சனைகள் Pakistan இராணுவத்திலிருந்து தொடங்குகின்றன. பயங்கரவாதம், பயிற்சி முகாம்கள், நிதி, அடிப்படை சிந்தனைகளை கற்றுக் கொடுத்து அனுப்புவது, இவை அனைத்துக்கும் பின்னால் இயங்கும் சக்தி Pakistan இராணுவமே. பாகிஸ்தானில் அரசு இருந்தாலும் ஆட்சியை நடத்துவது எப்போதுமே இராணுவம்தான். Pakistan அரசியல் தலைவர்களும் ஜெனரல்கள் போலவே நடந்து கொள்கிறார்கள் என்று தெரிவித்திருந்தார். பாகிஸ்தானில் ஜனநாயகம் காகிதத்தில் தான் உள்ளது, நடைமுறையில் அது ஒரு வலுவிழந்த அமைப்பு. பாகிஸ்தானுடன் இந்தியாவை ஒப்பிடவே கூடாது என்கிறார் Jaishankar. இந்தியர்கள் கூட சில நேரங்களில் நாம் பாகிஸ்தானை விட மேல் என்கிற ஒரு தேவையற்ற ஒப்பீட்டை செய்கிறோம். ஆனால் இந்தியாவின் திறன், உலக நற்பெயர், நிர்வாக திறனை பார்க்கும்போது பாகிஸ்தானை ஒப்பீட்டுக்கு உரிய நாடாகவே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. Pakistan இராணுவம் இந்தியாவுக்கு மட்டும் எதிரி அல்ல, Pakistan மக்களுக்கும் எதிரி. எழுபத்தெட்டு ஆண்டுகளாக இந்திய எல்லையில் பிரச்சனை உருவாக்கும் அதே இராணுவம்தான் பாகிஸ்தானின் ஜனநாயகத்தை அடித்து நொறுக்கி வருகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமர்களை சிறையில் அடைப்பதுடன் நாட்டு நலனுக்காக நாங்கள் தலையிட வேண்டி இருக்கிறது என்ற பொய் கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் செய்து வருகிறது Pakistan இராணுவம்.
அரசியல்வாதிகள் ஊழல் செய்கிறார்கள், அதனால் இராணுவ ஆட்சி வேண்டும் என்று கூறுவதும் பொய் என்கிறார் Jaishankar. இப்படி பாகிஸ்தானில் இராணுவ ஆட்சி ஒவ்வொரு முறையும் மக்களை முட்டாளாக்கி ஆட்சி செய்து வருகிறது, பயங்கரவாதிகளை ஊக்குவித்து வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. எங்களது வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்யவும். எங்களுடன் புதிய தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.